ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிலே ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறார். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ராயீல் கொல்லப்பட்டார்கள். அவங்க கேட்கிறாங்க, ஏன் கொல்லப்பட்டீங்க, காரணம் என்ன? அவங்க சொல்றாங்க, என்னுடைய மகன் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையே இல்லாத போது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே வயதான காலத்திலே கேட்ட துஆவினால் அல்லாஹ் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் வழங்குகிறான். அதுவும் யஹ்யா என்ற பெயரை அல்லாஹ்வே சூட்டி கொடுக்கிறான். யஹ்யா என்ற பெயர் அல்லாஹ் சூட்டிய பெயர். ஒரு நல்ல மனிதர், ஒரு சாலிஹான மனிதர். காரணம் அல்லாஹ் கொடுத்த வரம் அவர்களுக்கு இறுதி காலத்திலே பெயரும் அல்லாஹ்வே சூட்டினான். அப்போ அவங்க எப்படி இருப்பாங்க? அழகாக இருப்பாங்க, ரொம்ப அழகானவங்க ஹஜ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். இந்த அழகிலே அந்த மன்னனுடைய மனைவி மயங்கி விட்டார். சேவகரிடத்திலே சொன்னால், யஹ்யாவை அழைத்து வாரும், என்னுடைய ஆசைக்கு அவர் இணங்கணும் என்பதாக போய் சொல்லும் போது அவர்கள் மறுத்து விட்டார்கள். ஒரு தடவை, இரண்டு தடவை இல்லை, மூன்று தடவைகளும் அவர் ஆளை அனுப்பினால் மன்னனுடைய மனைவி அவங்க ஆசை இல்லை, எனக்கு உலக ஆசை கிடையாது, பெண் ஆசை கிடையாது, எனக்கு அல்லாஹ்வை வணங்கினால் போதும். அப்போ கடும் கோபம் கொண்டால் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் மீது கடும் சினம் கொண்டால். ஒரு நாள் அவருடைய பண்டிகை வருகிறது, பெருநாள். அப்போ அன்று அந்த அந்த பண்டிகை அன்று அந்த அந்த மன்னர் அந்த அவர் மனைவி என்பது ரொம்ப பேராவல் கொண்டவர், அவர் மஹப்பத்தாக இருப்பார், என்ன கேட்டாலும் கொடுப்பார். அப்ப அவர் சொன்னாரு, அந்த மன்னர், உன் மனைவி இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கே நீ, இன்னைக்கு பண்டிகை, நம்முடைய பண்டிகையாச்சு, உனக்கு இன்னைக்கு என்ன அன்பளிப்பு வேணுமே நான் தர்றேன். அவர் சொன்னா, எனக்கு ஒன்று வேணும், நீ தருவியா? நீ என்ன கேட்டாலும் தருவேன். அப்போ அவள் சொன்னால், எனக்கு யஹ்யாவுடைய தலை வேண்டும், யஹ்யாவுடைய தலை வேண்டும். அவன் அதிர்ச்சி அடைஞ்சிட்டான். என்னப்பா நீ என்ன கேட்கிற, வேற ஏதாவது கேள. இல்லை, எனக்கு அவன் தலை தான் வேணும். சேவகரிடத்திலே சொல்லி அனுப்பினான், யஹ்யாவுடைய தலை இங்க வரணும். அப்போ ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமும் பக்கத்திலே கொஞ்சம் தள்ளி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் தொழுது கொண்டிருக்கிறார். அவர்கள் தொழுது கொண்டிருக்கிற பொழுதே அவர்களை யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை பிடித்து தலையை வெட்டி ஒரு தட்டில் தலையும் இன்னொரு தட்டிலே ரத்தத்தோடு வருகிறார். இந்த கோர காட்சியை ரப்பு பொறுக்கல, அல்லாஹ் பொறுக்கல. காரணம், அவருடைய அடிமைகள் இரண்டு பேரும் நபிமார்கள், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமும் நபி.
இந்த கொடூரமான காட்சியை ரொம்ப பொறுக்காத போது அல்லாஹ் என்ன செய்தான்? அன்று மாலையில் அந்த மன்னன், அந்த மன்னுடைய மனைவி, மன்னுடைய குடும்பத்தார்கள் அனைவர்களும் பூமி இழுக்கப்பட்டார்கள். பூமி இழுத்துருச்சு. இப்ப பனு இஸ்ராயீல்கள் சொன்னாங்க, ஜக்கரியாவுடைய ரப்பு நம் மீது கோபப்பட்டு விட்டார், நம்முடைய அரசர் மீது, அரசுடைய குடும்பத்தார்கள் மீது, அரசுடைய மனைவி மீது கோபப்பட்டு விட்டார். அதனால் நாம் ஜக்கரியாவை கோபப்பட வேண்டும், ஜக்கரியாவை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்ட பொழுது இந்த செய்தி அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓடோடுகிறார்கள், ஒரு இடத்தை தேடி ஒரு காட்டுக்கு செல்கிறார்கள். அந்த காட்டுக்கு செல்லுகிற போது பின்னே விரட்டி வருகிறார்கள். செய்தி அறிந்த பனு இஸ்ரவேலர்கள். அப்போ ஒரு மரம் அழைத்தது, யா நபியல்லாஹ், என்னிடம் நீங்கள் அடைக்கலம், நான் உங்களுக்கு தருகிறேன், வாருங்கள். அந்த மரம் இரண்டாக பிளந்தது. உள்ளே போனார்கள். ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மூடிவிட்டது. மூடும் போது என்ன ஆச்சுன்னா அவருடைய ட்ரெஸ் வெளியில் தெரிஞ்சிருச்சு. இவன் வரான்னு விரட்டிக்கிட்டு. அப்ப ஷைத்தான் சொல்றான், இந்த மரத்துல தான் இருக்கிற இந்த ட்ரெஸ் தெரியுது பாருங்க. அங்கேருந்து வந்தவர்கள் மரத்தை கொளுத்துட்டாங்க. அப்ப ஷைத்தான் ஐடியா கொடுக்குறான், கொளுத்தாது, ரம்பத்தால் ரெண்டாக அறுத்துங்கிறான். அந்த ரம்பத்தால் இரண்டாக அறுத்து இரண்டாக பிளக்கப்பட்டு அதே இடத்தில் ஷஹீதாகிறார்கள் ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த அளவு எப்படி பொறுமையாக இருந்தீங்க? யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துடைய தலையை கொய்தும் போது எப்படி பொறுமையாக இருந்தீங்க? நான் தொழுது கொண்டிருந்தேன், என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது. அதுபோல அல்லாஹ் என்னுடைய ரூஹை இப்படித்தான் வாங்க வேண்டும் என்று அவன் பிரியப்பட்டு விட்டான், நான் என்ன செய்ய முடியும்? நான் மிக பொறுமையாக இருந்தேன். அருங்கள் அருங்கள் அருங்கள், என்னுடைய ரூஹை தான் ஒரு இருக்கிறது, ஒரு ரூஹ், ரெண்டு ரூஹ் இல்லை, ஒரு ரூஹ். அது அவனுக்காக போயிட்டு ரப்பு பிரியப்படுறான், என்னை இப்படித்தான் அறுத்து ரூஹை வாங்க வேண்டும். அல்லாஹ் பிரியப்படுகிற பொழுது நான் ஒன்றும் செய்ய இயலாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே மேராஜில் சொல்லி காண்பிக்கிறார்கள். இந்த தொழுகைக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. இந்த தொழுவதன் மூலமாக என்ன கிடைத்தது அவர்களுக்கு? அல்லாஹ்விடத்திலே மிக சிறந்த அந்தஸ்து இருவர்களும் அடைந்தார்கள். ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்றார்கள் ஹஜ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமும் ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இப்படி தொழுகையை நாம் அசட்டையாக விட்டுக் கொண்டிருக்கிறோமே.